Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம்.
இந்த வீடியோவில் கட் ரோடு பேஸில் ஒரு ஏக்கர் நிலம் தனியாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இது ட்ரை லேண்டுங்க. ரோடு பேஸில் ஃப்ரண்டேஜ் இரநூறு அடி இருக்குது. புஞ்சை நிலம், செம்மண் பூமிங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி பெல் ஐக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த இடம் திருவண்ணாமலை மாவட்டமில் வந்தவாசிக்கு நியரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக ஒரு ஏக்கர் இருக்குது. ரோடு பேஸில் ஃப்ரண்டேஜ் இரநூறு அடி இருக்குங்க. இது செம்மண் பூமி, Dry land, கிணறு போர்னு எதுவுமே இல்லைங்க. ஒரு சென்ட் இடத்தின் விலை இருபத்தி இரண்டாயிரம். அதாவது ஒரு ஏக்கரின் மொத்த விலை இருபத்தி இரண்டு லட்சங்க. நேரில் வந்து பேசுகிறவங்களுக்கு கம்மி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.